அவள் வருவாளா? என் உடஞ்சி போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவாளா? அபிஸ் அபிஸ் அபிஸ். ஏன் உடஞ்சி போன நெஞ்ச ஒட்ட வைக்க அவ வருவாளா? இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆளை கவுத்திர வேண்டியதான். அவள் வருவாளா? ஏன் உடஞ்சி போன நெஞ்சை ஒத்த வைக்க அவ வருவாளா? அவள் வருவாளா? ஏன் அப்படி நிக்கிற மகனே? ஆடு ஆடு, ஏன் ஆட்டத்தை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்னும் இன்ப வெள்ளத்திலே ஓடோடி வந்திருக்கேன் அப்பனே. ஆடு, நீ ஆடுறா ஆடு. ஏய், மரியாதை கெட்டு போயிடும். பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு பூ வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி அவ புருஷன் வந்து என்னை அந்த கேள்வி கேட்குறான். உன்னையவன் வாங்கி கொடுக்க சொன்னான். அது ஒன்றும் இல்லை மகனே, அந்த பொண்ணு பூக்கடையில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நான் பூக்கடை வழியாக போனேன். பூ பார்த்துக்கிட்டு இருந்தது. பூ வேணுமான்னு கேட்டேன். அதை சிரிச்சுக்கிட்டே வேணும் அங்கிள் அப்படின்னது. நான் போனால் போகுதுன்னு ஒரு பத்து முழத்தை அளந்து கொடுமா அப்படின்னேன். இது ஒரு தப்பா? அவ புருஷன் வந்து நீ திட்டுறானா, உன்னைய திட்டுறானா சொல்லு? உன்னை ஏன் திட்டணும்? என்னதே பூவை ஏன் வாங்கி கொடுத்தேன்னு கேட்டா என்கிட்ட வந்து கதையை சொல்லிக்கிட்டு இருக்க. உன்னை வெளியே போவோம், காலை ஒடிக்க பட. அப்பனாடா நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க என்னைய. ஊர் போறான் மவனை இரு உன்னைய. ஆ ஆ உன்னை இதுக்காடா வளர்த்தேன்? ஜன்னல்ல மடிச்சு உள்ள வச்சு திணிச்சிட்டு போயிட்டியாடா. ஐயோ ஐயோ, முளை பூ வாங்கி கொடுக்கறதுக்கு உள்ள வச்சு திணிச்சிட்டானே. அப்பா ஐயா ஐயா, ஆஸ்பத்திரிக்கு இப்படியே நடந்து போயிட வேண்டியதான்.